வணக்கம் நட்புக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது
நமக்கு விரும்பினது கிடைக்கலன்னா கிடைச்சதை விரும்பிடணும்.
ஆமாங்க, அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல நிறைய மரங்களும் இருந்துச்சாம். அதுல ஒரு தேக்கு மரமும் இருந்துச்சாம். அந்த மரம் எப்பவும் புலம்பிட்டே இருக்குமா. என்ன புலம்பிட்டு இருக்கும் தெரியுமா? நான் அந்த கதவு ஜன்னலா மாறி நாலு சுவத்துக்குள்ள அடப்பட்டு இருக்க விரும்பல. பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அறிவை கொடுக்கும் புக்கா மாறி லைப்ரரியில போய் தான் உட்காரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சான். அது ஆசைப்பட்டது மாதிரியே அது ஒரு பேப்பரா மாறிச்சான். அதுக்கு மேல அச்சும் அடிச்சாங்களாம். ஆனா அது லைப்ரரியில போய் உட்காரல. எங்க உட்கார்ந்துச்சு தெரியுமா?
இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு.
அது ஒரு நியூஸ் பேப்பரா மாறி ஒரு பெட்டி கடையில தலைகீழ தொங்கிட்டு இருந்துச்சாம். அப்பவும் அது வருத்தப்படல. நினைச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். சகித்து கொண்டு வாழ்வதல்ல வாழ்க்கை, சலிக்காமல் வாழ்வதே வாழ்க்கை அப்படின்னு சொல்லிச்சான்.
இது தெரியாம தெரு தெருவா நனைஞ்சிருக்கமே, எவ்வளவு வெகுளித்தனம்.
ஆமா நட்புக்களே, பாதை இல்லாத இடத்திலும் உன் பாதங்களை பதியவை, அங்கே புதிய பாதை உருவாகும். இது எவ்வளவு உண்மையான யதார்த்தமான வார்த்தைகள் இல்லைங்களா? நீ வாழ்க்கையை நேசிக்க தொடங்கு, அது உன்னை நேசிக்க தொடங்கும். ஆமா நட்புகளை, நாமும் வாழ்க்கையை நேசிப்போம். அப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போம். வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.